புதிதாக மாற்றி என்று சொல்லுகிற வந்து நாங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு வராங்கல்ல, அவங்கள நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இவர்கள் சொன்னதை விட ஒரு அற்புதமான திட்டத்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்க, கிரேட் ஐடியாஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்க. சீமான் என்ன சொல்லுவாரு, நான் பீச்சில் வந்து காத்தாடியை ஓட விடுவேன், புயல் வரும்போது அதிகமாக ஒரே நாளில் ஒரு வருஷத்துக்கான மின்சாரத்தை உண்டு பண்ணிவிடுவேன், புயல் வரும்போது அது ஓடவே முடியாதுங்கிறது யதார்த்தம், ரயிலை வேகமாக சுற்றி பக்கத்தில் காத்தாடியை வைப்பேன், இந்த மாதிரி விஷயங்களை பேசுறாரு.
மின்சாரத்தை உற்பத்தி
விஜய் புதுசாக என்னத்தை பேசுறது, அவனா சந்திரமண்டலத்தை ஐடி கட்டவான்னு கேட்கிறாரு. அப்ப இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது அவன் ஏதோ ஒரு ஈர்ப்பின் மூலமா உள்ள வருவான், 5 வருஷம் பார்ப்பான், என்ன அது. பர்சனலி விஜய் வந்து பர்சனலாவே விஜய்க்கு பிஜேபி பிடிக்கல அப்படிங்கிற தகவல்.
புரியுது
கட்சி கொள்கை எல்லாத்தையும் தாண்டி பர்சனலாவே சில கட்சி நமக்கு பிடிக்காதுல்ல, அந்த மாதிரி பர்சனலாவே அவருக்கு பிஜேபி பிடிக்காது அப்படிங்கிறது ஒரு தகவல்.
புரியுது.
அதனால இப்ப கூட அவர் அது வேணாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்ல இருக்கதான் சொல்றாங்க. பட் சில சூழல்களுக்கு மாறும்.
அரசியலில் எதுவும் மாறும்.
ஆனா உண்மையாகவே விஜய்க்கு வந்து இந்த நெருக்கடினால போய் பிஜேபி கூட்டணியில சேர்ந்துற அளவுக்கு நெருக்கடி பிஜேபி திமுக கொடுக்கலங்கிறத உண்மை.
அது புரியுது.
கரெக்டா?
ம். அது நல்லாவே புரியுது.
அந்த அளவுக்கு இவரை நெருக்கடி கொடுத்து உனக்கு வேற வழியே இல்லை, ஒண்ணு கட்சியை கலைச்சிட்டு போகணும், இல்லைன்னா நீ பிஜேபி கூட்டணியில போய் சேரணுங்கிற மாதிரி திமுக இவ்வளவு விஷயம் டெவலப் ஆயிருக்குல்ல.
சேரணும்.
நம்ம ஊர்ல 75% பிரச்சனை கிளியரா இருக்கும். இந்த 75% பிரச்சனை வந்து கிளியரா மற்ற ஸ்டேட்டுகள் இல்லை, அதனால தான் நம்ம முதல் இடத்துல இருக்கிறோம். ஆனா அந்த 25% பிரச்சனை இருக்குல்ல, இந்த 25% பிரச்சனை தான் அந்த இளைஞனுக்கு தெரியும்.
தெரியுது.
அவனுக்கு இந்த வரலாறு எல்லாம் தேவையில்லை. அவனுக்கு நேரடி பலன் அவன் பார்க்க மாட்டான். நேரடி பலன்ல அவருடைய தந்தையும் தாத்தாவும் அண்ணனும் அனுபவிச்சிருப்பாங்க. இவனுக்கு நேரடி பலன் அப்படிங்கிறது நேரடி பலனே இவனுக்கு புரியாது. இவன் இடஒதுக்கீட்டுனால தான் இவனுக்கு சீட்டு கிடைச்சதுங்கிற இவனுக்கு தெரியாது. என்ட்ரன்ஸ் எழுதாம நம்ம வந்து இன்னைக்கு ஒரு காலேஜ்ல போய் சேர்ந்துடுறோமே, அதுக்கு இங்க என்னெல்லாம் நடந்ததுங்கிறது தெரியாது. நீட் எக்ஸாமுக்கு எதுக்கு இப்படி வேணாம் வேணாம்னு சண்டை போடுறாங்க, ஏன் வேணும் வேணும் ஒரு டீம் சண்டை போடுதுங்கிறதே தெரியாது. ஸோ எந்த விஷயமும் அவனுக்கு தெரியாது. அது அவன் மேல தப்பு இல்லை. இளையவர்கள் அவன் இப்பதான் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு இருக்க டைம்ல அவங்க கிட்ட போயிட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அவன் மெதுவாக தான் தெரிஞ்சுப்பான்.
புரியுது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடுகள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ கலைஞர் மாதிரியோ ஸ்டாலின் மாதிரியோ அவர்கள் மாதிரிலாம் பேச்சு இல்லைன்னா கூட இது இன்னைக்கு இருக்கிறவங்களை ஹேண்டில் பண்ற மாதிரி ஒரு ஒரு எளிமையான பேச்சு ஒன்று இருக்குது.
சிரிச்சுட்டே பார்த்துட்டு போயிடுவார்.
நிறைய ப்ளஸ் இருக்குது அவர்கிட்ட. என்னை பொறுத்த வரைக்கும் மைனஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே இங்கே இருக்கக்கூடிய பலரும் சொல்லக்கூடிய வாரிசு அரசியல் அப்படிங்கிறத மட்டும்தான் இங்கே மைனஸாக சொல்ல முடியுங்கிறத தாண்டி எனக்கு வந்து பொதுவாகவே இந்த வாரிசு அரசியல் விஷயத்துல வேற வழி இல்லையே, நமக்கு என்ன பண்ண முடியும்? அவங்க கட்சி அவங்க தான் முடிவு பண்ண முடியும். அதில் மறுப்பு இருக்குன்னா கட்சிக்காரர்கள் தான் செய்யணும், நம்ம ஹெல்ப்லெஸ் இதில்.
செய்யணும். நேயர்களுக்கு வணக்கம். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடுகள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ வந்து 2021ஆம் தேர்தலில் வந்து களம் கண்டாங்க. களம் கண்டு முதல் முறையாக வந்து எம்எல்ஏவாக வந்து சட்டமன்றத்துக்கு வந்தாங்க. எம்எல்ஏவாக வந்தவங்க அதுக்கப்புறம் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக ஆனார். விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு அப்புறம் வந்து துணை முதலமைச்சர் ஆனார். அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
துணை முதலமைச்சருக்கு எல்லாம் செயல்பாடலாம் கிடையாது. துணை முதலமைச்சருங்கிறது ஒரு கட்சிக்குள்ளிருந்து அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு. அது முதலமைச்சருக்கு துணையாக இருந்து மற்ற விஷயங்களை கவனிக்க வேண்டிய பொறுப்பு தான் அது. அதை தாண்டி ஒரு அமைச்சராக அவர் எப்படி வேலை செய்கிறாரு, ஒரு எம்எல்ஏ எப்படி வேலை செய்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். விளையாட்டுத்துறை சார்ந்து நிறைய விஷயங்களை முன்னெடுத்தார். இன்னொன்று என்னென்னா, இப்போ காலம் ஒரு எம்எல்ஏவாக ஒரு தொகுதிக்கு பண்ணுற விஷயங்கள் அந்த தொகுதி மக்கள் கிட்ட இருந்து, ஆமாம், அந்த தொகுதி மக்களிடமிருந்து ஒன்றும் பெரிய குறைகளாக எதுவும் பதிவாகவில்லை.
சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி.
எலெக்ஷன் நெருங்கும்போது வரும், அவர் எதெல்லாம் செஞ்சிருக்காரு செய்யலை அப்படிங்கிறது அந்த தொகுதி மக்கள் தான் அதை சொல்லணும். மற்றபடி அவருடைய ரெகுலராக எம்எல்ஏ, மினிஸ்டர், துணை முதலமைச்சர் எல்லாம் தாண்டி ஒரு கட்சிக்காரர் அவரோட செயல்பாடு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதுதான் இனி உள்ள காலத்தில் அதுதான் தேவை. இனிமேல் ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சியின் பிரதிநிதியாக அவர் இந்த எலெக்ஷன் விஷயங்களை எப்படி எதிர்கொள்ள போறாரு அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, ஒன்று. ரெண்டாவது, ப்ரெஸ்ஸை சந்திக்கல ஒன்றும் பெரிய இடர்பாடு இல்லை அவருக்கு.
ஆமாம்,
இப்போது கலைஞர் மாதிரியோ ஸ்டாலின் மாதிரியோ அவர்கள் மாதிரிலாம் பேச்சு இல்லைன்னா கூட இது இன்னைக்கு இருக்கிறவங்களை ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஒரு எளிமையான பேச்சு ஒன்று இருக்குது.
சிரிச்சுட்டே பார்த்துட்டு போயிடுவார்.
நிறைய ப்ளஸ் இருக்குது அவர்கிட்ட என்னை பொறுத்த வரைக்கும். மைனஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே இங்கே இருக்கக்கூடிய பலரும் சொல்லக்கூடிய வாரிசு அரசியல் அப்படிங்கிறத மட்டும்தான் இங்கே மைனஸாக சொல்ல முடியுங்கிறத தாண்டி, எனக்கு வந்து பொதுவாகவே இந்த வாரிசு அரசியல் விஷயத்தில் வேற வழி இல்லையே, நமக்கு என்ன பண்ண முடியும்? அவங்க கட்சி அவங்க தான் முடிவு பண்ண முடியும். அதில் மறுப்பு இருக்குன்னா கட்சிக்காரர்களாக செய்யணும்.
செய்யணும். கரெக்டு.
நம்ம ஹெல்ப்லெஸ் இதில் இல்லையா?
நம்மளால் சொல்ல மட்டும்தான் முடியும்,
நம்ம என்ன பண்ண முடியும்னா, வாரிசு அரசியல் வேணாம்னா அவங்க நிற்கக்கூடிய தொகுதியில் ஓட்டு போடக்கூடாது. அதை அந்த தொகுதி மக்கள் முடிவு பண்ணணும். ஆனால் அது நிகழ மாட்டேங்குது.
முடிவு பண்ணணும்.
அப்படி இருக்கும்போது அதுக்குள்ளே நம்ம வந்து என்ன சொல்கிறதுங்கிற மாதிரி தான் எப்போவுமே நான் அதை பார்ப்பேன். மற்றபடி அவரோட செயல்பாடில் ஒன்றும் பெரிய திருப்திகரமாக இல்லைன்னு சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, திருப்தியாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
இப்போ வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுகனுடைய முகமாக வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லையா, ஸ்டாலின் தான் திமுகவான முகம், இரண்டாவது முகம் தான் உதயநிதி இல்லையா? ஸோ ஸ்டாலின் அவங்கள வச்சு தான் எப்பவுமே பிரச்சாரம் பண்ணுவாங்க, அவரை முன்னிறுத்தி தான் பிரச்சாரம் பண்ணுவாங்க, அவரை முன்னிறுத்தி தான் உதயநிதியுமே பிரச்சாரம் பண்ணுவார். ஸோ ஆல்ரெடி கட்சியில் ஒரு தலைவர் ஒரு பெரிய முகம் இருக்கும் பொழுது, கட்சிக்கான முகம் இருக்கும் பொழுது இன்னொரு முகத்தை அங்கே கொண்டு வர வேண்டியது இல்லையே, அது அவசியமும் இல்லை.
அவசியம் இல்லை.
அது ஸ்ட்ராட்டஜியாகவே தப்பாயிடும். இன்னொன்று அவங்க அப்படி எங்கேயுமே உதயநிதிக்கு இந்த பொறுப்புகள் வழங்கியதை தாண்டி அவரை எங்கேயுமே கொண்டு முன்னிறுத்தின மாதிரி தெரியல. கட்சிக்குள்ளே இருக்கும், கட்சிக்குள்ள செயல்பாடுகளில் அவருக்கான முக்கியத்துவம் இருக்கும். அவருக்கு கொடுக்கக்கூடிய இருக்கையிலேருந்து ஆரம்பித்து கட்சிக்குள்ள செயல்பாடுகள் இருக்குல்ல, அதில் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதற்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டிய நம்ம கிடையாது. அது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்க கட்சிக்காரர்கள் மறுப்பு தெரிவிக்கணும், அதனால நமக்கு அதில் பிரச்சனை கிடையாது.
கட்சிக்காரங்க தான். கரெக்டு.
ஆனால் பொது வெளியில் பார்த்தீங்கன்னா அவரை முன்னிறுத்த மாட்டாங்க.
புரியுது.
ஏன்னா ஆல்ரெடி ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும் இங்கே வாரிசு அரசியலுங்கிற ஒரு ஒவ்வாமை இங்கே இருக்குது பலருக்கும்.
ஆமாம்,
அப்படிங்கும் பொழுது அவரை ஸ்டாலின் அவர்களே அவரை முன்னிறுத்துவது தப்பாக போயிடும்.
புரியுது.
ஸ்டாலின் தான் முகம், அதை முன்னிறுத்துவது தான் உதயநிதி உட்பட எல்லாரோட வேலையாகவும் இருக்கும்.
இப்போ நீங்கள் வந்து தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், இல்லை வந்து நாம் தமிழராக இருக்கட்டும், அவங்களுடைய வாதமே என்ன அப்படின்னா வந்து தமிழகத்தினுடைய பெரும் இளையோர் படை எங்ககிட்ட இருக்காங்க, அதை வச்சு தான் நாங்கள் அரசியல் பண்ணுறோம். இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமானா இருக்கட்டும், நாங்கள் வந்து இந்த இளைஞர்களை வச்சு தான் நாங்கள் வந்து அரசியல் படுத்த வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தாவாக்கா இருக்கட்டும், இப்போ வந்து விஜய் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து இளைஞர்களை வச்சு நம்பி தான் வந்து எங்களுடைய அரசியல் மிகப்பெரிய அரசியல் இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ அதே மாதிரி இப்போ உதயநிதி அவர்களை வைத்து திமுக வந்து ஒரு இளைஞர் ஒரு பட்டாளத்தை வந்து உருவாக்குது, இல்லை வந்து அதை வந்து அதை நோக்கி நகர்த்துது, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, நம்ம ப்ராக்டிக்கலாக பேசணும்னா இளைஞர் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஓட்டர்ஸாக இருக்கட்டும், நாங்கள் ஒரு 25 வயதுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க, 18 வயதுலேருந்து 25 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஓட்டு வந்து திமுகவுக்குமே மிக மிக குறைவு, அதிமுகவுக்கு அதை விட குறைவு என்பது தான் உண்மை.
குறைவு. ஆமாம்,
இதுதான் யதார்த்தம், இது அவங்களுக்குமே தெரியும். நீங்கள் அவர்களுடைய இளைஞர் இயக்கத்தில் செயல்படக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா 25+ தான் இருப்பாங்க, பெரும்பாலும் 30+ தான் இருப்பாங்க.
ஆமாம்,
என்னன்னா உங்களுக்கு இது ஒரு பெரிய டாபிக் ஆக்சுவலி. நீங்கள் உலகம் முழுக்கவே இருக்க டாபிக். உலகம் முழுக்கவே இங்கே உருவாகக்கூடிய சித்தாந்தம், அந்த சித்தாந்தத்தினால் உருவாகக்கூடிய தலைவர்கள் அல்லது தலைவர் சித்தாந்தம், அதன் மூலமாக அதிகாரத்துக்கு வந்து தொடர்ந்து போராடி தொடர்ந்து வேலைகளை செஞ்சு இங்கே ஒரு ஒரு பல விஷயங்களை கொண்டு வருவாங்க. இங்கே கம்யூனிசமாக இருக்கலாம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிடமாக இருக்கலாம்.
ஆமாம்,
50 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தா நமக்கு தெரியும். ஸோ இங்கு திமுகவும் அதிமுக இரண்டு திராவிட கட்சிகளும் மாற்றி மாற்றி ஆட்சி செய்து இங்கே பல விஷயங்களை நம்மளை டெவலப்பிங் ஸ்டேட்டாக மாற்றிருக்காங்க, பல விஷயங்களை டெவலப்டு ஸ்டேட்டாகவும் மாற்றிருக்கிறாங்க. என்ன பிரச்சனை தெரியுமா? இந்த இளைய தலைமுறைக்கு இந்த வரலாறு எதுவுமே தெரியாது. அவர்களுக்கு இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனை தான் இருக்கும். இவ்வளோ விஷயம் டெவலப் ஆயிருக்குல்ல, நம்ம ஊரில் 75% பிரச்சனை கிளியராக இருக்கும். இந்த 75% பிரச்சனை வந்து கிளியராக மற்ற ஸ்டேட்டுகள் இல்லை, அதனால தான் நம்ம முதலிடத்துல இருக்கிறோம்.
ஆமாம்.
ஆனால் அந்த 25% பிரச்சனை இருக்குல்ல, இந்த 25% பிரச்சனை தான் அந்த இளைஞனுக்கு தெரியும்.
தெரியுது,
அவனுக்கு இந்த வரலாறு எல்லாம் தேவையில்லை. அவனுக்கு நேரடி பலன் அவன் பார்க்க மாட்டான். நேரடி பலன்லாம் அவருடைய தந்தையும் தாத்தாவும் அண்ணனும் அனுபவிச்சிருப்பாங்க. இவனுக்கு நேரடி பலன் அப்படிங்கிறது நேரடி பலனே இவனுக்கு புரியாது. இவன் இடஒதுக்கீடுனால தான் இவனுக்கு சீட்டு கிடைச்சதுங்கிற இவனுக்கு தெரியாது பல நேரங்கள்ல, இல்லையா?
புரியுது,
என்ட்ரன்ஸ் எழுதாம நம்ம வந்து இன்னைக்கு ஒரு காலேஜ்ல போய் சேர்ந்துடுறோமே, அதுக்கு இங்க என்னெல்லாம் நடந்ததுங்கிறது தெரியாது. நீட் எக்ஸாமுக்கு எதுக்கு இப்படி வேணாம் வேணாம்னு சண்டை போடுறாங்க, ஏன் வேணும் வேணும் ஒரு டீம் சண்டை போடுதுங்கிறதே தெரியாது. ஸோ எந்த விஷயமும் அவனுக்கு தெரியாது. அது அவன் மேல தப்பு இல்லை. அவன் இளையவர்கள், அவன் இப்போதான் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு இருக்க டைம்ல அவன்கிட்ட போயிட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அவன் மெதுவாக தான் தெரிஞ்சுப்பான்.
புரியுது.
மெதுவாக தான் அவனுக்கு அது அவனோட குறையும் இல்லை. இது உலகம் முழுக்க கூடிய இளைஞர்கள் இப்படி தான் இருப்பாங்க. ரொம்ப குறைவான இளைஞர்கள் தான் சின்ன வயசுலேருந்தே ஒரு அரசியல் படுத்தப்பட்டு வருவாங்க. போது இது அவங்க மேல குற்றச்சாட்டு இல்லை, யதார்த்தத்தை சொல்றேன். அப்ப அந்த இளைஞர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய குறைகள் மட்டுமே கண்ணுக்கு தெரியும். அவன் என்ன பண்ணுவான்னா எனக்கு மாற்றம் வேணும்னு பேசுவான். மாற்றம் வேணும் மாற்றம் வேணும்னு பேசிட்டே இருப்பான். புதிதாக மாற்றத்திற்காக யார் வந்தாலும் அவன் வரவேற்க தயாரா இருப்பான். அது புதிதாக மாற்றத்துக்காக வர்றவர்கள் சினிமா முகமாக இருக்கும்போது அவனுக்கு ஈஸியாக அக்செப்ட் பண்ண முடியுது. தெரியாத ஒரு முகம் வந்து கொள்கைகளை பேசி திட்டங்களை பேசி விஷயங்களை சொன்னா அவனுக்கு யாருன்னே தெரியாது. அவனை ரிசீவ் பண்றதுல அவனுக்கு ஒரு தயக்கம் இருக்கும், தெரியாது.
சினிமா முகம்னா அவன் ஈஸியாக கொஞ்சம் ரிசீவ் பண்ணிடுவான். அவனுக்கு ஒரு மாற்றம் தானே தேவை. இவங்க ரெண்டு பேரும் சரியில்லை, தமிழ்நாடு அழிச்சு போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பான்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்தே நம்ம எடுத்தோம்னா, இப்போ உதயநிதி அவர்களுமே வந்து சினிமா துறையிலேருந்து வந்தவர் தான். இப்போ நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானா இருக்கட்டும், அவரும் சினிமாவிலேருந்து வந்தவர் தான்.
சீமானும் சினிமாவிலிருந்து வந்தவர் தான்.
ஆனால் இவங்க வந்து இளைஞர்களை வந்து ஒன்றிணைக்கிற அந்த செய்கிற வேலைகளை திரு உதயநிதி அவர்கள் வந்து அந்த அளவுக்கு பண்ணலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அந்த அளவுக்கு பண்ண முடியாது. இங்க வந்து ஒரு ஆள் தான், சீமான் மட்டும்தான். இங்க அப்படி கிடையாது, திமுக அப்படி கிடையாது. திமுக பல முகங்கள் இருக்கு. இங்க இவர் என்ன பண்ண முடியும்னா அவருடைய இளைஞர் இயக்கத்தை வலுப்படுத்த முடியும்.
ம்.
புதிதாக கொஞ்சம் கொஞ்சமா இளைஞர்களை கொண்டு வர முடியும். அவர்களுக்கு வர்ற மாதிரி ஒரு இளைஞர் பெருங்கூட்டத்தை கூட்டுறது இல்லை அவங்க நோக்கமே,
புரியுது.
இல்லையா? சோ அந்த இடத்தை நோக்கி நகர முடியாது. சீமான் அவர்களுமே சொல்லுவார், சினிமாக்காரர்களை அவர் என்னதான் குறை சொன்னாலும் அவருக்கு இமிடியேட்டா ஒரு அட்டென்ஷன் வந்ததுக்கு முதல் கட்ட கூட்டம் வந்ததுக்கு காரணமே சினிமா தான்.
சினிமா தான். ஆமாம்.
அவர் ஒத்துக்கலனாலும் அதான் உண்மை.
ஆமாம்.
இல்லைன்னா அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது இல்லையா?
கண்டிப்பாக.
சினிமாவும் தீகா மேடைகள் அவர் பேசின விஷயங்களும் தான் சேர்ந்து தான் அவருக்கு அந்த ஐடென்டிட்டி.
ஆமாம்.
இல்லைன்னா சீமான் யாருக்கு தெரியும்?
கண்டிப்பாக.
எந்த அடையாளம் இல்லாத சீமானால எப்படி உன்னை கிரியேட் பண்ணிருக்க முடியுமானா முடியாது.
கண்டிப்பாக.
ஸோ நான் சொல்ல வந்தது, இப்போ இளைஞர்கள் ரொம்ப ஈஸியா சீமான் கிட்ட வந்துருவாங்க, விஜய் கிட்டே வந்திருக்காங்க. சீமான் கிட்ட இருந்தே இளைஞர்கள் வெளியே வந்துட்டே இருக்கிறாங்க ஒரு கட்டத்துக்கு மேல. என்னன்னா, நான் முன்னாடி சொன்னேன்ல, இந்த விஷயம்லாம் அவனுக்கு வயசாக வயசாக புரியும்.
புரியுது.
அப்ப வயசாக வயசாக புரிஞ்சிருச்சுன்னா அவங்கள விட்டு வந்துருவான்னா, அவங்கள விட்டு ஏன் வந்துடுறான்னா, இவங்களை விட சிறப்பாக சொல்றதுக்கு அங்க ஒண்ணும் இல்லை.
புரியுது.
திமுக திமுக மாற்று என்று சொல்லுகிறவர்கள் இதுவரைக்கும் தமிழக அரசியல்ல வந்தவர்கள். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக அவங்களெல்லாம் விடுங்க, புதிதாக மாற்று என்று சொல்லுகிற வந்து நாங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு வராங்கல்ல, அவங்கள நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இவர்கள் சொன்னதை விட ஒரு அற்புதமான திட்டத்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்க. கிரேட் ஐடியாஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்க. சீமான் என்ன சொல்லுவாரு? நான் பீச்சில் வந்து காத்தாடியை ஓட விடுவேன், புயல் வரும்போது அதிகமா ஒரே நாள்ல ஒரு வருஷத்துக்கான மின்சாரத்தை உண்டு பண்ணிவிடுவேன், புயல் வரும்போது அது ஓடவே முடியாதுங்கிறது யதார்த்தம், ரயிலை வேகமா சுத்தி பக்கத்துல காத்தாடியை வைப்பேங்க, இந்த மாதிரி விஷயங்களை பேசுறாரு.
மின்சாரத்தை உற்பத்துவோம். ஆமாம்.
விஜய் புதுசா என்னத்தை பேசுறது? நான் வேணா சந்திரமண்டலத்தை ஐடி கட்டவான்னு கேட்கிறாரு. அப்ப இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது அவன் ஏதோ ஒரு ஈர்ப்பின் மூலமாக உள்ள வருவான், 5 வருஷம் பார்ப்பான், என்ன அது இன்னும் புதுசா இல்லையே, வேலைக்கு ஆகாது போலேயும் போது இந்த 5 வருஷம் அவன் இங்க அரசியலுக்குள்ள வரான்ல, அவன் அரசியல் பேச ஆரம்பிக்கும் போது, ஒரு அரசியல் இயக்கம் சார்ந்து செயல்பட ஆரம்பிக்கும் போது தான் அவனை நம்ம சோசியல் மீடியால ஒரு கூட்டம் செய்யும், சண்டை போடும், மாத்தி மாத்தி விவாதம் புரியும் போது இந்த விவாதத்துக்குள்ள அவன் பல விஷயங்களை தெரிஞ்சுப்பான். ஓ, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா, இவ்வளவு விஷயம் பண்ணிருக்காங்களா, அவன் தெரிய வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ ஒரு கட்டத்துல மாறுவான். சிலர் மாறாம அப்படியே தங்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலரும் மாறிடுவாங்க. ஸோ அதனால தான் சீமானிடமிருந்து பழையவர்கள் வெளியேறிட்டே இருக்காங்க, புதியவர்கள் தான் வந்துட்டே இருப்பாங்க. இப்போ புதியவர்களுக்கு ஒரு ஸ்டாப் போட்டார் விஜய். ஸோ சீமான் இழைத்த தவறு அதுதான். நீங்க புதிய திட்டங்கள், அற்புதமான விஷயங்களை சொல்லாம, ஸ்டேட் டெவலப்மெண்ட்டுக்கான விஷயத்தை பேசாம, நீங்கள் வெறுமனே மொழி சார்ந்தும் வெறுமனே வந்து அவர் பேசக்கூடிய விமர்சனம் சார்ந்தும் திமுகவை திட்டுறதும் ரஜினிகாந்த் ஒரு காலத்தை திட்டுறதும் இப்போ விஜயை திட்டுறதும் வந்து எடுபடாது. அன்னைக்கு தேதிக்கு கைத்தட்டல் கரெக்டாக இருக்கும். அன்னைக்கு தேதிக்கு படம் ஹிட்டு, ரஜினி படம் மாதிரி, காலம் கடந்து கமல் படம் மாதிரி நிற்காது.
புரியுது.
ஸோ இதுதான் யதார்த்தம். இது சீமானை பொறுத்த வரைக்கும். விஜய் அதே மாதிரி வேலையை செஞ்சுட்டு இருந்தானா விஜய்க்கு இதுதான் நிகழும்.
புரியுது.
இப்போ திமுக நல்லா தெரியும், என்ன பேசினாலும் இந்த 18 வயசு 25 வயசு இருக்கிறவங்கள நம்ம கொண்டு வர முடியாது. ஏன்னா அவன் முழுக்க முழுக்க நம்ம மேல ஓவா மேல தான் இருப்பான். அவன் 25 வயசு மேல கொஞ்சம் கொஞ்சமா மாறும், அப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ உதயநிதியோட பொறுப்பு அதுதான்.
ஓகே.
25 வயது தாண்டி இளைஞர்கள், கொஞ்சம் அரசியல் படுத்தப்பட்டவர்கள், ஓரளவுக்கு 30 வயசு நெருங்கும் போதெல்லாம் அவங்களெல்லாம் இளைஞர் இங்குள்ள போட்டுருவாங்க.
வந்துருவாங்க. இப்போ நீங்கள் புதிய திட்டங்கள் இல்லாததுனால தான் வந்து மற்ற கட்சிகள்லேருந்து விலகுவதாக சொல்கிறீங்க. இளைஞர்கள் வந்து ஒரு கட்சியில் சேர்றாங்க, அந்த கட்சியில் வந்து இவங்க எதிர்பார்த்த திட்டங்கள் இல்லாதனால வெளியில் வராங்கன்ட்டு. நீங்கள் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து மாற்றம் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாமகவின் தலைவர் அன்புமணி அவர்கள் வந்து வந்தாங்க. அவங்களோட மேனிஃபெஸ்டோ கூட அது அவங்களுடைய சந்தேகத்தில் இருக்குது.
தலைவரா? அதான் ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருக்கு. ஓகே.
ஸோ வந்து அவங்க வந்தப்போ வந்து அவங்க மேனிஃபெஸ்டோ வந்து பெருமளவில் பேசப்பட்டது.
ஆமாம்
ஸோ வந்து ஒரு சிறந்த திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, அதே மாதிரி அந்த திட்டங்களை காப்பி அடித்தாங்க அப்படின்லாம் கூட பேசப்பட்டது.
ஆமாம் ஆமாம்.
ஏன் அப்போ அவங்கள நோக்கி அந்த இளையோர் படை வந்து நகர்த்த முடியலை?
இல்லை, உங்களுக்கு என்னன்னா பாமக என்பது நீங்க என்ன பேசினா அது ஒரு சாதி கட்சியாக குறுக்கி பார்க்கப்பட்டது இல்லையா? ஸோ அதுதான் அவங்களோட மைனஸாக இருந்தது. எல்லாருக்குமான தலைவராக அவங்க என்ன சொன்னாலும் பார்க்கப்படலை.
ஸோ ஒரு சாதிய வட்டத்துக்குள்ளாவே சிக்கிடுறாங்க
ஒரு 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 அவர்கள் எல்லாருக்குமான அரசியலை முன்னெடுத்து வச்சிருந்தாலும் கட்சி பேரே பாட்டாளி மக்கள் கட்சி
பாட்டாளி மக்கள் கட்சி.
இல்லையா? ஒட்டுமொத்த தமிழகத்துக்கான திட்டங்களோட தான் ராமதாஸ் வந்தார். ஆனா அது ஒரு கட்டத்திற்கு மேல் ஆரம்ப காலகட்டத்தில் அவருடைய செயல்பாடு எல்லாம் சிறப்பாக இருந்தால் கூட, இடஒதுக்கீடுக்காகட்டும் மற்றபடி எவ்வளோ விஷயங்கள் அவர் பண்ணியிருந்தா கூட, ஒரு கட்டத்திற்கு மேல் அரசியல் காரணங்களுக்காக, அரசியலில் தன்னுடைய ஸ்திரத்தன்மைக்காக பல பல காம்ப்ரமைஸ் நிகழும் போது ஒரு கட்டத்துக்கு மேல் அது ஒரு சாதி கட்சியாக சுருங்கி விடுகிறது. அவர்கள் மறுத்தாலும் அதுதான் உண்மை இல்லையா? ஸோ அதனால அவர்களுக்கு ஏற்பட்ட திட்டங்கள் நிறைய வச்சிருந்தாலும் செயல்பாடுகள் சிறப்பாக இருந்தால் கூட அவருடைய அடுத்த கட்டம் செல்லாததற்கு காரணம் அதுவா ஒன்று. இன்னொன்று, பேச்சை தாண்டி நேரடியாக அந்த சமூகம் சார்ந்து அந்த சமூக மக்களோட கல்வி சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து எந்த அளவுக்கு செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற கொஸ்டினும் இருக்கும். இடஒதுக்கீடுக்காக தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் தாண்டி கள செயல்பாடுன்னு ஒன்று இருக்குல்ல,
கரெக்டாக.
நேரடியாக அந்த மாணவர்களை படிப்பதற்கு, அவர்கள் வேலையில் சேர்வதற்கு அந்த அந்த மாதிரி யதார்த்தத்தில் ஒரு செயல்பாடு ஒன்று இருக்கணும்.
கண்டிப்பாக
அரசியல் சார்ந்த கொள்கைகள் திட்டங்கள்லாம் ரெண்டாவது, யதார்த்தத்தில் ஒரு செயல் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கணும்.
செயல்பாடு இருக்கணும். ஆமாம்,
அதுவும் அங்கே எந்த அளவுக்கு நிகழ்ந்திருக்குங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் நீங்க அவர்களால் அந்த இடத்துக்கு வர முடியாத காரணமா புரிஞ்சுக்கணும்.
புரியுது.
பட் இப்போ சீமான் நீங்க என்ன பார்த்தாலும் சீமான் வந்து ஒரு ஜாதிக்கான தலைவர் கிடையாது.
ஆமாம்,
விஜய் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான தலைவர் கிடையாது. அவர்கள் ஒட்டுமொத்த தமிழகத்திற்குரிய இளைஞர்களுக்கான தலைவராக மாறி இருக்கிறாங்க.
தலைவர் கிடையாது.
அவர்களுக்கு பிரச்சனைங்கிறது நான் சொல்ற மாதிரி திட்டங்கள் மட்டும் இல்லை, நீங்க தொடர்ச்சி நீங்க போராட்டங்களாக எடுத்து பாருங்களேன்.
திட்டங்கள் வேணும், கிரேட் ஐடியாஸ் வேணும், போராட்டங்கள் வேணும், விமர்சனத்தில் ஒரு தெளிவு வேணும், எதற்காக விமர்சனம் பண்ணுறோன்னு வேணும், கொள்கையில் ஒரு தெளிவு இருக்கணும், கொள்கையில் பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடாது. சீமான் துவங்கும் போது பேசினது என்ன? கடவுள் நம்பிக்கை அற்றவராக இருந்தார், திடீர்னு முருகன் முப்பாட்டன் சொன்னார், ராமருக்கு பற்றி பேசுறாரு, இப்போ என்னெல்லாம் பேசிட்டாரு.
ஆமா.
இன்னைக்கு ஒரு கட்டத்துக்கு எங்கேயோ போய் 3% தான் இருக்கிறான், அவனை எல்லாரையும் சேர்ந்து போட்டு அடிக்கிறது எவ்வளோ பெரிய கொடுமையான்னு கேட்கறது இருக்குல்ல. எப்போ அதெல்லாம் என்னால் ஜீரணிக்கவே முடியல போது அப்போ எந்த இடத்துக்கு வந்து நகர்றாரு? இந்த எலெக்ஷன்ல அவர்களுக்கு 5 தொகுதி ஏதோ ஒதுக்கி இருக்காரு பிராமணர்கள், 5 தொகுதி தானே, எக்ஸாக்ட் நம்பர் தெரில, ஏதோ சம்திங்.
ஆமா. என்ன 5ஓ 3 ஏதோ சொல்லியிருந்தாங்க.
ஸோ இப்போ அந்த மாதிரி நகர்ந்துட்டு போகும்போது ஏதோ ஒரு வகையில் ஓவாமை ஏற்படுத்திட்டே இருக்கும். இன்னைக்கு வந்து எதுக்கு விஜய் எதிர்க்கணும்? அவருக்கு விஜய் எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா?
ஆமா.
பெரியார சம்பந்தம் இல்லாமல் பேசும்பொழுது நீங்க தமிழ்நாட்டில் பெரியாரிஸ்ட் தாங்க எல்லாருமே.
கண்டிப்பா.
பெரியாரிஸ்ட் நான் சொல்றது அவன் தெரிந்தோ தெரியாமல ஜெனட்டிக்காவே இங்க எல்லாருமே பெரியாரிஸ்ட் தான்.
ஆமா.
அவனுக்கு இயல் அது ஒரு இமேஜ், சித்தாந்தம் எல்லாத்தையும் தாண்டி இங்க பிம்ப அரசியல்ல வந்து என்ன சொல்றது,
நீங்க அண்ணாவை விடவும் வந்து பெரியார் வந்து மேலிடத்துல இருக்காரு.
பெரியாரை வந்து நமக்கு பெரியாரை படிக்காதவர்களுக்கும் பெரியாரை பிடிக்கும் இல்லையா?
ஆமா.
ஆனாலும் ஏன் அதுனா பெரியாரை தொடர்ந்து இங்க கொண்டு போய் சேர்க்கிற வேலை தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு.
ஆமா. அது எந்த கட்சிகளா இருந்தாலுமே பெரியாரை முன்னெடுத்ததுன்றது
அரசியல் கட்சிகளை குறிப்பா இருந்தாலும் பெரியாரை வேலை நடந்துட்டே இருக்கு. ஏதோ ஒரு வகையில ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு பெரியார் அவர்கிட்ட போய் சேர்ந்துடுறாரு. ஏதோ பெரியாரோட பேச்சோ ஒரு காணொலியோ ஒரு ஆடியோவோ அவருடைய புத்தகமோ ஏதோ ஒரு வடிவத்தில் பெரியார் இங்கே விவாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்.
ஆமா.
ஒன்று. இன்னொன்று பிஜேபியும் அதுக்கு ரொம்ப அழகான வேலையை செஞ்சுட்டே இருக்கிறாங்க.
ஆமா.
Branding and promotion வேலையை சூப்பராக செய்வாங்கங்கிறனால பெரியார் நிலைத்து கொண்டே இருக்கிறார். அப்போ அவனுக்கு ஏதோ ஒரு வகையில் பெரியாரை தெரிஞ்சிருக்கும், அவனுக்கு பிடிக்கும். அதாவது தேவையில்லாமல் அவர் மேலே பொய்யான கட்டுக்கதைகளை சொல்லி வருகிற அந்த குறிப்பிட்ட சதவீதத்தை தாண்டி வேற எல்லாரும் இங்கே பெரியாரிஸ்ட் தான்.
ஆமா.
அப்போ நீங்கள் பெரியாரை போய் திட்டினீங்கன்னா இப்போ உங்கள் கட்சியிலே பெரியாரை பிடிச்சவன் இருப்பான் இல்லையா?
கரெக்ட். கரெக்ட்.
ஸோ இந்த மாதிரி நிறைய காரணம் இருக்கு அவர் அந்த இடத்துக்கு வராததற்கு. விஜயும் இதே மாதிரி பேசிட்டு இருந்தாருன்னா அவருக்கும் என்ன நிலைமை அப்படிங்கிறது அடுத்தடுத்து தான் தெரியும். பட் என்ன விஜய்க்கு இருக்க பிளஸ்னா 15 வருஷமா தாண்டி 15 வருஷம் அரசியல் செய்து சீமான் வாங்கி 8% அவர் முதல் எலெக்ஷன்லேயே வாங்கிடுவார்.
வாங்கிட்டாங்க. ஆமா.
அது அவருக்கு இருக்க மாஸ். ஒரு பெரிய ஹீரோ, நம்பர் 1 ஹீரோ. அவர் சொன்ன மாதிரி உண்மையாகவே உச்சத்தில் இருக்கும்போது வராரு சொல்லும்போது அவருக்கு அந்த மாஸ் இருக்கு. அப்போ இமிடியேட்டாவே நம்மளால ஒரு 10%, 12%, 15% வரைக்கும் சொல்றாங்க. எவ்வளோ வேணா இருக்கு, நம்ம ஒரு 10% வச்சுக்கலாம், குறைவா அரௌண்ட் 10% வச்சுக்கோங்களேன். இந்த 10% வந்து இன்னும் அதிகமாக்குவதற்கு அவருடைய தொடர் செயல்பாடு உதவும். பேஸை வந்து உருவாக்காமலே அவருக்கு இருக்கு.
இருக்கு.
அவர் ஒன்று சொன்னார் தெரியுமா, நீங்க எல்லாரும் கட்சியை உருவாக்கிட்டு வீட்டில் போய் சேரணும் மக்கள்கிட்ட, நான் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டு தான் கட்சி.
போய் சேர்ந்துட்டு தான் கட்சி உருவாக்கியிருக்கேன்.
ரொம்ப கரெக்ட், அது லாஜிக்கல், it's very ரைட், கரெக்டா?
ஆமா. ஆமா. கரெக்ட்.
ஸோ இப்போ போய் சேர்ந்தாச்சு, அதை இன்னும் பெருசாக்குவதற்கு என்ன செய்யணுங்கிற வேலையெல்லாம் அவர் செய்யணுங்கிறது அவருக்கு பிளஸ்.
நீங்க சொன்ன மாதிரி விஜய் அவர்களுக்கு வந்து கோட்பாடோ கட்சி எதுவுமே தேவையில்லை. நின்னா ஓட்டு போடுவோம். அதுக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் இருக்கு.
அவ்வளவுதான் அதுக்கு இருக்குல்ல. ஸோ அதுதான் அவரோட பிளஸ். அப்போ அது அந்த பர்சன்டேஜ் இருக்கு, மினிமம் பர்சன்டேஜ். அதை மேக்சிமம் ஆக்குறதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதை அவர் செய்யணும்.
அதை பண்ணணும்.
அது ஃபியூச்சர்ல தான் நமக்கு தெரிய வரும். ஸோ இதுதான் இவர்கள் இருவருக்குமான வித்தியாசம்.
புரியுது. இப்போ பாமகக்குள்ள இருக்கிற அந்த உட்கட்சி பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ இரு பிரிவா இருக்காங்க. இது வந்து 2026 தேர்தலில் எந்த மாதிரியான ஒரு பிரதிபலிப்பை வந்து நீங்க வெளிப்படுத்தும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
தெரியல, நம்ம சேர்ந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
அதாவது கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் மத்தியில அன்புமணி அவர்களுக்கு செல்வாக்கு இருப்பதாகவும், ஆனா அந்த சமூகத்து மக்களிடம் ராமதாஸ் தான் செல்வாக்காக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தேர்தல் ஆணையம் வந்து அன்புமணி அவர்களுக்கு சாதகமான விஷயங்களை சொல்லியிருக்கு.
ஆமா. ஆதரவு. ஆமா.
இப்படி ஏதோ ஒரு வகையில் ஒரு காம்ப்ரமைஸ் நடக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர்கள் இணையாத வரைக்கும், இணைந்து செயல்படாத வரைக்கும் அவர்களை கூட்டணியில் சேர்க்கிற கட்சிக்கு பெரிய யூஸ் இல்லாம ஆயிடும், லாபமா இருக்காது.
அவங்களுக்குமே அது ஒரு பெரிய லாபமா இருக்காது. இணைஞ்சு செயல்பட்டா மட்டுமே தான் அது வந்து தேர்தல் களத்துல ஒரு பெரிய பலமாவே இருக்கும்.
ஸோ இவர்களுக்கே அது மைனஸ் தான். ஸோ அவர்கள் சேர்ந்தாதான், ஒரு சேர்ந்து ஒரு முடிவெடுத்து ஒரு கட்சியில கூட்டணி போய் சேர்ந்தா மட்டும்தான் அவங்களால அவங்களுக்கும் பலன், சேர்க்கிறவங்களுக்கும் பலன்.
பலன்.
ஸோ சேர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் இப்போ மருத்துவமனையில் போய் கூட அவரை பார்க்க முடியல.
ஆமா.
ஆனால் அதற்கு பிறகு போனவங்க சீமான், கமல் அவர்கள்லாம் பார்த்துட்டு வந்தாங்க.
நம்ம எல்லாருமே முதலமைச்சர்லேருந்து துணை முதலமைச்சர் எல்லாரும் பார்த்துட்டு வந்துட்டாங்க.
முதலமைச்சர் அனுமதிக்க மறுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். மற்றவர்களும் பார்த்தாங்க, சீமான் அவர்களும் பார்த்துட்டாரு, கமல் அவர்களும் பார்த்துட்டாரு.
ஆமா. பார்த்துட்டு ஆமா.
சொல்லும்போது அன்புமணியை பார்க்கல அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ சில நேரங்களை நம்ம சரியாக நினைக்கணும், சில நேரங்களில் சரியாகாத பாயிண்டை தாண்டி பிரச்சனை போயிடும். ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல.
புரியுது.
அரசியலில் வேற வேற கட்சிகளுமே நிரந்தர எதிரிகள் இல்லை, நண்பர்கள் இல்லைன்னு சொல்லும்போது தந்தை மகனுக்குள்ள என்ன பெரிய விஷயமா?
நண்பர்கள்
நம்ம அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது அவர்களுக்கு தான் மைனஸ். ஸோ சரி பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
புரியுது. இப்போ வந்து அதிமுக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்டிஏ கூட்டணியில இணைஞ்சிருக்காங்க. ஸோ பாஜகவுடனான கூட்டணியில தான் வந்து வருகிற சட்டமன்ற தேர்தல் வந்து நாங்கள் வந்து சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறதும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ இது வந்து இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்துவதற்கான போதுமான பலமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதிமுக பிஜேபி அவர்கள் மட்டும் இணைந்து திமுக கூட்டணி வீழ்த்த முடியாது.
வீழ்த்த முடியாது. ஸோ அப்படிங்கிற இதில் இப்போது கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சில மாதங்களாகவே வந்து எல்லா கூட்டங்கள்லையுமே வந்து எடப்பாடியார் வந்து ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கார். ஒரு மிகப்பெரிய கட்சி வந்து எங்கள் கூட்டணிக்கு வர்றதுக்கு தயாராக இருக்குது. அந்த மிகப்பெரிய கட்சி என்னவா இருக்கும்? உங்களுடைய ஊகம் என்ன?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சி ரெண்டே ரெண்டு கட்சி தான், ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக இல்லையா? அதற்கு பிறகு தேசிய கட்சிகளாக காங்கிரஸ் இருக்கிறது, பிஜேபி இருக்கிறது. அதற்கு பிறகு உண்மையாகவே மக்கள் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளாக இருக்கக்கூடிய விசிகா இருக்குது, கம்யூனிஸ்ட் பார்ட்டிகள் இருக்குது இல்லையா? இப்போ பாமக ஒரு தரப்புல ஒரு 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 வட தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஸோ இதை தாண்டி பெரிய கட்சி யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. ஸோ மற்ற கட்சிகளெல்லாம் இப்போ அந்த பக்கம் இருக்கிறாங்க. பாமகவும் தேமுதிகவும் மட்டும்தான் கூட்டணியில் வராமல் இருக்கிறாங்க.
ம்.
ஸோ பாமக தேமுதிக இரண்டு பேரும் அதிகபட்சம் அதிமுக கூட்டணியில் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி இருக்கக்கூடிய கட்சி விஜய் கட்சி. பெரிய கட்சி அப்படின்னு தொடங்கும் போது எப்படி சொல்றது? ஒரு எலெக்ஷன் கூட சந்திக்கல, புதிய கட்சி, பெரிய வரவேற்பு இருக்கு.
கரெக்டு கரெக்டு
பெரிய நிறுவனம்னா தொடங்கும் போதே பெரிய நிறுவனமா?
கரெக்டு. இல்லை, அவர் சொல்கிற அந்த டெர்மினாலஜியே வந்து மிகப்பெரிய கட்சி ஒன்று இணைய தயாராக இருக்கிறதுன்னு தான் சொல்கிறாரு.
ஆமா, மிகப்பெரிய கட்சினா வேற எந்த கட்சியும் இல்லையே. விஜய் மட்டும்தான் இப்போ வெளியே இருக்கிறாரு. பாமகவை அவர் மிகப்பெரிய கட்சின்னு சொல்லுவாரான்னு தெரியல, தேமுதிகவை மிகப்பெரிய கட்சின்னு சொல்லுவாரான்னு தெரியல. அவர் சொல்றாரு விஜய் மீன் பண்றாரான்னு தெரியல.
இப்போ இது வந்து தன்னை வலுப்படுத்திக் கொள்வதற்காக யூஸ் பண்ணுற ஒரு டெர்மினாலஜியாக நம்ம பார்க்கலாமா? எடப்பாடியார் வந்து தன்னை வலுப்படுத்திக் கொள்றதுக்காக இந்த வார்த்தையை வந்து காயின் பண்ணுறாரு.
இல்ல, அவருக்கு முன்பிருந்தே விஜயை தவெகவை தன்னுடைய கூட்டணியில சேர்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட தான் அவர் செயல்பட்டு இருந்தாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
பிஜேபி அன்பார்ச்சுனேட்லி உள்ள வந்ததுனால தவெக அதை அங்கிருந்து அந்த அந்த இனத்துக்கு தடை போட்டது நமக்கு தெரியும்.
ம்.
பட் இந்த சிக்கலை பயன்படுத்தி உங்களை நாங்கள் பாதுகாத்துக்கிறோம்னு சொல்லி விஜய் அங்கே சேர்ப்பதற்கான முயற்சியை எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. பட் இப்போதான் நியூஸ் பார்த்தேன், எஸ்ஐசி அவர்கள் சிஎம் சந்திக்கிறது ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு.
ஓகே.
உண்மையா பொய்யான்னு தெரியல, தகவலா சொல்றேன். அப்ப என்ன நடக்கும்னு தெரியல. பர்சனலி விஜய் வந்து பர்சனலாவே விஜய்க்கு பிஜேபி பிடிக்கல அப்படிங்கிற தகவல்.
புரியுது.
கட்சி கொள்கை எல்லாத்தையும் தாண்டி பர்சனலாவே சில கட்சி நமக்கு பிடிக்காதுல்ல, அந்த மாதிரி பர்சனலாவே அவருக்கு பிஜேபி பிடிக்காது அப்படிங்கிறது ஒரு தகவல்.
புரியுது.
அதனால இப்ப கூட அவர் அது வேணாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்ல இருக்கதான் சொல்றாங்க. பட் சில சூழல்களுக்கு
அரசியல்ல எதுவும் மாறும்.
மாறும். ஆனா உண்மையாகவே விஜய்க்கு வந்து இந்த நெருக்கடினால போய் பிஜேபி கூட்டணியில சேர்ந்துற அளவுக்கு நெருக்கடி பிஜேபி திமுக கொடுக்கலங்கிறதா உண்மை. கரெக்டா?
அது புரியுது. ம். அது நல்லாவே புரியுது.
அந்த அளவுக்கு இவரை நெருக்கடி கொடுத்து உனக்கு வேற வழியே இல்லை, ஒண்ணு கட்சியை கலைச்சிட்டு போகணும், இல்லைன்னா நீ பிஜேபி கூட்டணியில போய் சேரணுங்கிற மாதிரி திமுக நெருக்கடியெல்லாம் கொடுக்கல.
சேர்ந்துரணும். ஆமா.
அவரை கம்ஃபர்டபுளாக தான் வச்சிருக்கு.
ஆமா.
அவருக்கு வீடுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து வீட்டில் கம்ஃபர்டபுளாக வச்சிருக்கு. தலைமறைவான புஷியானது இன்னும் பிடிக்காம இருக்கு, எங்க பிடிக்க முடியாமலாம் இருக்கும் இல்லையா? இல்லையா? இல்லை, ஒரு வகையில் கரெக்ட். எதற்கு இந்த பிரச்சனை எல்லாம் இப்போ இதெல்லாம் இழுத்து விட்டு தேவையில்லாம எதுக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு நடிகையா இருக்கிறவங்களே நமக்கு எதிராக மாற்றணும்?
கரெக்ட்டு.
ஏன்னா எப்படி பார்த்தா விஜய் ஒரு நடிகர் ஒண்ணு, தேவையில்லாம இமேஜாவே இவங்க வேணும்னே விஜய் காரணம் பண்றாங்க.
ஆமா.
சும்மா ஒண்ணு இல்லாத விஷயத்தை சேர்த்துட்டுன்றாங்க.
அது ஒரு பிரச்சனை ஆயிடும். ஆமா.
உள்ள பாம்பு போட்டாங்க, கேஸ் அது விஷ ஊசி போட்டாங்க, விஷவாயை விட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறான். இது இன்னும் அந்த அதை நம்புகிற கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டம் இதை இன்னும் நம்பும்.
கரெக்ட்டு, கரெக்ட்டு.
ஒண்ணு அந்த பிரச்சனை. இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு விஜய் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சா இந்த கட்டுப்பாடற்ற கூட்டம் இருக்குல்ல, இவனுக்கு குறைந்தபட்சம் முதல்ல போராட்ட வழிமுறையா தெரியுமா?
ஆமா. அது ஒரு பெரும் ஆமா.
போராடுறதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு, ஒரு அனுமதி வாங்கன்னு தெரியுமா?
கரெக்ட்டு.
எனக்கு என்ன இப்ப பதட்டமா இருக்குன்னா, இவன் நாளைக்கு எலெக்ஷன் ஒர்க்குக்கு ஒரு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, இவனுக்கு அதுவும் தெரியாது.
ஆமா.
என்னென்ன கூத்துக்களை பண்ண போறானுங்க இந்த எலெக்ஷனுக்கு அப்படிங்கிற நினைச்சாதான் பதட்டமா இருக்கு. அசம்பாவிதம் எதுவும் நடக்கலைன்னா ஜாலியா தான் இருக்கும். அது ஏதாவது அசம்பாவிதங்கள் நிகழ்ந்துட்டாதான் வருத்தப்பட வேண்டியது இருக்கும். ஸோ அது மாதிரிலாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ண முடியாது.
புரியுது.
இங்க நிஜமாகவே அல்லு அர்ஜுன் தூக்கி உள்ள வச்சாங்கல்ல, இங்க நிஜமாக எப்படி ஒரு நிகழ்வுக்கு லீகலி விஜய் மேல எஃப்ஐஆர் போட்டு விஜய் தூக்கி அரெஸ்ட் பண்ணலாம், அதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் இதுல இருக்கு.
ஆமா.
அரெஸ்ட் பண்ணிட்டு அவர் வெளியே வந்துருவார், அதுல ப்ராப்ளம் இல்லை. ஆனா அரெஸ்ட் பண்ண முடியும்.
ஆனா அது இன்னும் சிக்கல வந்து இன்னும் மேம்படுத்தும்.
அது என்ன ஆகும்னா, நீங்க பல பேர் வந்து திமுக பயப்படிச்சுனாங்க. அது பயம் மட்டும் இல்லை, அது ஒரு வகையான பாலிடிக்ஸ், எச்சரிக்கை கூட இல்லை. அது ஒரு எதுக்கு இந்த இதை நான் பண்ணணும், எதுக்கு தேவையில்லாம இங்க வந்து நான் வேணும்னு பண்றேன்னு சொல்லுவான், தேவையில்லாம இந்த தம்பிகள் இறங்கி போராடுவாங்க.
இத பண்றதுனால இன்னும் சில பின்விளைவுகள். ஆமா.
எனக்கு அதை கான்சென்ட் பண்றதா வேலை, ஃப்ரீயா விடுங்கன்ட்டு.
ஆமா. அரசியல் இது வந்து தேர்தல் நேரம் வேற.
தேர்தல் நேரம் வேற. ஸோ அவ்வளோ நெருக்கடியெல்லாம் நீங்கள் வேற வழி இல்லாமல் அந்த கூட்டணிக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கிற நெருக்கடியை திமுக விஜய்க்கு கொடுக்கல.
புரியுது.
ஸோ அவர் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவர் கட்சிக்குள்ள சலசலப்பு ஏற்பட்டிருக்கே தவிர வெளியே இருந்து ஒன்றும் நெருக்கடி இல்லை ஆளும் தரப்புலேருந்து. அதனால போகிறதுக்கான வாய்ப்பு ஒன்று குறைவாக இருக்குது. இன்னொன்று, விஜய் தனித்து நிற்பது தான் திமுகவுக்கு நல்லது.
நல்லது. கரெக்ட்டு.
ஏன்னா விஜய் வாங்க போகிற ஓட்டு ஒரு ஓட்டு கூட திமுக ஆதரவு ஓட்டு கிடையாது, எல்லாமே திமுக எதிர்ப்பு ஓட்டு இல்லையா?
ஆமா. எதிர்ப்பு ஓட்டு. ஆமா.
அப்போ திமுக எதிர்ப்பு ஓட்டு அதிமுக கூட்டணி போக வேண்டியது, பிஜேபிக்கு போக வேண்டியது, இவர் வாங்க போறாரு.
ஆப்வியஸ்லி சூழல் மாறும்.
ஸோ இயல்பாக ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய இப்போதைக்கு கணிப்பு. ஓகேவா?
புரியுது.
திமுக ஆதரவு ஓட்டை எவ்வளோ வாங்க போறாங்கிறத பொறுத்து தான் இது தனிப்பெரும்பான்மையில் ஆட்சிக்கு வருமா இல்லையாங்கிறது அடுத்த கட்டம்.
ஆமா.
அது எனிவேஸ் எல்லாமே ரிசல்ட் வந்த அப்புறம் ஒரு கணிப்புகள் தானே. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விஜய்க்கு பெரிய நெருக்கடி கொடுக்காம விஜய் தனித்து போட்டியிட தான் இவங்களுமே விரும்புவாங்க. அதனால இப்போதைக்கு விஜயோட பர்சனலாக பிஜேபி பிடிக்காத குணமும் திமுக அவங்கள எதிர்க்காத இந்த அளவு நெருக்கடி கொடுக்காத விஷயத்தெல்லாம் பார்க்கும் பொழுது விஜய் அந்த பக்கம் போக மாட்டாரோ. முன்னாடி ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி இருந்த எண்ணம் இப்போ எனக்கே கொஞ்சம் மாறி இருக்கு, போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். 99%, 1% எப்போவுமே நம்ம அரசியல் எக்ஸப்ஷன்லாம் வச்சுக்கணும், என்ன வேணால் நடக்கும். ஸோ அதை பொறுத்து தான் கூட்டணி இறுதியாக வடிவமைப்பதை எப்படி வடிவம் பெறுதோங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து எக்ஸாக்டாக யாருக்கு வெற்றி, எவ்வளோ தூரம் வெற்றிங்கிறத நம்ம வந்து கணிக்க முடியும்.
புரியுது.
இப்போ ரொம்ப இன்னொரு 7 மாதம் இருக்குது. இன்னும் பாமக தேமுதிகலாம் ஏதாவது ஒரு கூட்டணியில் சேரட்டும்.
புரியுது.
ரொம்ப முக்கியமாக டிடிவி இருக்கிறாரு. டிடிவி இந்த விஷயத்தில் திமுக ஆதரவாக பேசினது ஆச்சரியமாக இருந்தது. ஓபிஎஸ் இருக்கிறாரு, அவர்கள் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அவர்கள் தனியாக வழக்கம் போல போட்டிக்கிட்டீங்கன்னா இது ஒரு 5 முனை போட்டி ஆகிடும்.
ஆமா.
அது அதிமுக இன்னும் சேதாரப்படுத்தும். அவர்கள் ஒன்று தனிச்சு போட்டியிட போகிறாங்க, அவங்க திமுக ஒருவேளை விஜயோட சேர்ந்துட்டாலும் இன்னும் சேதாரப்படுத்தும்.
ஆமா. அதுவுமே ஆமா. நீங்க சொன்ன மாதிரி இப்ப திமுக எதிர்போட்டு, அதிமுக எதிர்போட்டு எல்லாமே இங்க கன்சாலிடேட் ஆக ஆரம்பிச்சிரும்.
விஜய்க்கு பல வெற்றி எல்லாமே அங்கே வந்துடும். விஜய்க்கு வந்து பர்சன்டேஜ் தாண்டி வெற்றி வாய்ப்பும் கிடைக்கும். தென் மாவட்டங்களில், மதுரை அந்த ஏரியாக்களில் வெற்றி வாய்ப்பும் உருவாயிடும்.
ஆமா. ஆமா.
ஸோ அதுக்கு விஜய் ரெடியாக இருக்காருன்னு தெரியல. ஸோ அப்படி நிகழ போதா, இல்லை இவர்கள் வழக்கம் போல ஓபிஎஸ் அணியும் டிடிவி அணியும் தனியாக நின்று ஏடிஎம்கேட முக்கியமான ஏரியாக்களை அவங்கள தோக்கடிக்கிற வேலையை செய்ய போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ரொம்ப முன்னாடியே கணிக்க முடியாது, பொறுத்திருந்து பார்க்கலாம். வேணா நம்ம அடுத்த கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு இன்டர்வியூ எடுக்கும்போது அதில் வேணால் நம்ம அதை டீட்டெயிலாக ஓரளவுக்கு ஒரு ஐடியா வந்துடும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா தோழர். கண்டிப்பா. சரிங்க தோழர். உங்களுடைய இந்த நேரத்திற்கும், ஸோ உங்களுடைய ஆழ்ந்த கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி நன்றி.